மிதுன ராசி புத்திக்கு அதிபதியான புதன் பகவானை ராசி அதிபதியாக வச்சிருந்தாலும் நமக்கு மட்டும் ஏங்க புத்தி கெட்டு போகுது? மிதுன ராசிக்காரங்க புத்தி கெட்டவங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த அளவுக்கு தெளிவான விவரமான ஆளாக இருந்தாலும் எப்படிங்க நம்ம ஏமாறுறோம்? பாசத்தால் ஏமாந்து போகிறோம், அன்புக்கு அடிமையாக இருக்கிறதுனால ஏமாந்து போகிறோம். என்னதான் ஏமாந்து போனாலும் அதனால் பாதிக்கப்பட்டாலும் நம்மளால் அந்த அன்புக்கு மட்டும் அடிபணியாமல் இருக்க முடியலை. ஏன்னா அந்த கடவுளுக்கு தான் தெரியும், சரியா? ஸோ இருந்துட்டு போகுது. நம்மளுடைய கேரக்டர் இதுதான். அதாவது நமக்கு நல்லது செஞ்சு பழக்கம். நம்மளை ஏமாற்றி ஒருத்தவன் சாப்பிட்றான், நம்மளை ஏமாற்றி ஒருத்தவன் சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னா அவன் கடவுளுக்கு பதில் சொல்லுவான் அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு வாழ்க்கையை வாழக்கூடிய மிதுன ராசிக்கு தலைப்பு என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்க விஸ்வரூபம் எடுக்க போறீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்திருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா நிறைய கிரக நிலையோட மாற்றம் இருக்கு. முக்கியமாக குரு பகவான் வக்ரகதி ஆகிறார்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி பாவங்கள் விலகுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி ஏதாவது நமக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய இடமாற்றத்தினால நமக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை நம்ம ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்கார்ந்துருக்காங்க, அதன் காரணமாக நமக்கு ஏதாவது நல்லது நடக்க போகுதா, சாதகமாக இருக்கிறத நம்ம எப்படி சாதகத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம், இல்லை ஏதாவது பாதகமாக இருந்துச்சுனாக்கா அதில் நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும், நம்ம எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களே ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லலாமா? வேற யாரும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபாடு செய்யக்கூடிய விதத்துல ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. யார் ஒருத்தவங்க உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியை வழிபாடு செய்து உங்க ராசி அதிபதியுடைய பலத்தை அதிகப்படுத்துறீங்களோ உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அப்படித்தான் மிதுன ராசிக்காரங்களே, புதன்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய ராசிக்கு அதிபதியை வலுப்படுத்த முடியும். அதை தாண்டி புதன் பகவானுடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்கும். ஓகேங்களா? தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். போகாத ஊருக்கு வழி சொல்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா? போக முடியாத ஊருக்கு கூட புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டார்னா வழி கண்டுபிடிக்க முடியும். அப்படித்தாங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். உடனே மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க, அது எப்படிங்க நம்ப முடியும், எந்தெந்த விஷயம் எனக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் என்ன சொல்கிறது சந்தேக கண்ணோட பார்ப்பீங்க இல்லையா? உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேங்க. அதற்கு முன்னாடி சுருக்கமாக பேசணும்னா மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கிரகங்களோட பெயர்ச்சினாலையும் உங்களுடைய ஜாதகத்துடைய அமைப்புனாலையும் சாதகமாக இருக்க போகுது. நிறைய நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. மிதுன ராசிக்கு இந்த வருஷமே வந்துட்டு மிகச்சிறந்த வருஷமாக இருக்க போகுது. எல்லா காரியங்களையும் நீங்கள் நினச்ச மாதிரியே நல்லபடியாக நடத்திக்க போறீங்க. ஒரே வரியில சொல்லணும்னா மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க, நிம்மதியாக இருக்க போறீங்க. சகல விதங்கள்லையும் நன்மைகள் உண்டு. இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க, ஸோ ஏதோ ஒரு நல்ல காலம் நமக்கு பிறக்க போகுது, நிச்சயமாக பிறக்க போகுதுங்க. தெளிவாக இப்போ பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்லை, இருந்தாலும் நான் எப்படி பலன் சொல்ல போகிறேன் அப்படின்னாக்க மிதுன ராசிக்கான பொது பலன்கள், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கான பொது பலன்கள் நம்ம பார்க்க போதும். இதுவே உங்களுக்கு போதுமான தகவல் தாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். ஒரு 25% வச்சுக்கோங்களேன், முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி மோஸ்ட்லி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கும். ஸோ அது என்னென்ன, உங்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை ஃபஸ்ட்டு பார்த்தரலாங்க. மேலும் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறாங்க அதையும் பார்த்தரலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் mirugasirisham நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam த்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், ஆக மொத்தத்தில் 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சியை மிதுன ராசின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததா கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா ராசியில பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய sevvai பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் உட்கார்ந்திருக்காரு. தைரியத்தை கொடுக்கிறார் அப்படின்னா உங்களால எதுவுமே சாதிக்க முடியும். அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் இவங்க 3 பேரும் கூட்டணியில உட்கார்ந்துருக்காங்க. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்? அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும் சனி பகவானும் வக்ர கதியில கூட்டணியில இருக்காங்க. இவங்களை தொடர்ந்து தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. ஐன ஜைன போகஸ்தானத்துல நம்மளுடைய குரு பகவான் இருக்காரு. கிரக நிலைன்னு பார்த்தோம்னா இதுதான். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமைக்கு ஒரு எல்லை இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டவங்க. தன்னை ஒருத்தவங்க மதிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இவங்க வேற லெவலில் மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு மாறாக ஒருத்தவங்க இவங்ககிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நினச்சாங்கனாக்கா அவங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க பிரச்சனை பண்ணுற ஆளாக நிற்பாங்க. பயங்கரமான புத்திசாலிங்க இவங்க. நினச்சா மட்டும்தான் நீங்கள் இவங்க கிட்ட பேசவே முடியும். இல்லை அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் அதுதாங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இவங்களை தாண்டி மற்றவங்க பேசணுன்னா ஆகவே ஆகாது. இவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொன்னாக்கா நீங்கள் அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் ஏன் மிதுன ராசி இப்படி ஒரு சாமர்த்தியசாலியாக இருந்தாலும் தோல்வி அடையிறதுக்கு காரணம் முன்னாடி சொன்னதுதான், பாசம். பாசம் வைக்கிற வரைக்கும் தான் இவங்க ஒரு மாதிரி. பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களே உங்ககிட்ட தலையை கொடுத்துருவாங்க. நீ வெட்டிக்கோப்பா, என் தலையை வெட்டிக்கோ அப்படின்னு கூட நிற்பாங்க. அதுவே பகையாளின்னு வந்துட்டா நீங்கள் உங்கள் தலையை வெட்டி கொடுத்தாலும் இவங்களுடைய பகை மாறாது. ஓகேவா? நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மிதுன ராசியோட குணநலன்கள். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சுருக்கமான பலனை கேட்டப்பவே மிதுன ராசிக்காரங்க சந்தோஷப்பட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான யோசனைகளை கொடுக்கிறார். பேச்சில் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருக்க போறீங்க. மற்றவங்களுடைய கருத்துக்கு வேற்றுமை ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. நான் தான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இவங்களுடைய பேச்சுக்கு இவங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் மற்றவங்க பேச முடியும். குறிப்பாக மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப அப்படின்னா அவங்களோட கருத்து நமக்கு ஒத்து வராமல் போகும். அது வீண் வாக்குவாதத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தேவையில்லாதது. நமக்கு சண்டை தேவையே இல்லைங்க, மண்டை குடைச்சல் தான். அதனால அதை விட்டுடுங்க. அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்துலையும் சரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூல் செய்கிறதுல வேகம் காட்டுவீங்க. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்கும். ஆர்டர் தொடர்பான காரியங்களில் இத்தனை நாளாக இருந்து வந்த தாமதங்கள் விலகி போகும். ஆர்டர் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். ஆர்டர் உங்களுக்கு தான். அடுத்ததாக உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை பளு இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம காரியவாதிங்க தான், கெட்டிக்காரங்க தான். இருந்தாலும் சில சமயங்களில் மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவையில்லை. ஸோ உத்தியோக பணியில் இருக்கவங்க நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கலாம். அப்படின்னாக்கா மற்றவங்களுடைய கருத்துகளுக்கு செவி சாய்க்கிறதும் சாய்க்காமல் போகிறதும் அடுத்த கட்ட விஷயம். பட் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாக்குவாதம் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருக்கவங்க யாருக்கும் சரியில்லைங்க. அவங்க யாருமே தாக்கு பிடிக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் நல்லது. அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. ஆக மொத்தத்தில் மிதுன ராசிக்கு ஒரு விஷயம் என்னன்னா விட்டு கொடுத்து போகணும், அனுசரணையாக நடந்துக்கணும். சரின்னு படுதோ தப்புன்னு படுதோ கொஞ்சம் அமைதியாக தான் இருங்களேன். எல்லா விதத்துலையும் நன்மை உண்டு. நல்ல வேலைப்பா எதுவுமே பண்ணல அப்படின்னு ஒரு விளம்பரத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் வரக்கூடிய பிரச்சனை, இருக்கிற பிரச்சனை, மற்றவங்களால உங்களுக்கு வந்த பிரச்சனை எல்லாமே தன்னால் சரியாயிடும். மேலும் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க, அக்கறையும் தேவைப்படுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத இடங்களில் பேசுகிறத கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூவான விஷயம். அதை மற்ற அதை பற்றி தெரியாதவங்க கிட்ட, மற்றவங்க கிட்ட, உங்களுடைய குணநலன்களை பற்றி புரியாதவங்க கிட்ட நீங்கள் பேசுறதுல உண்மையாகவே அர்த்தம் இருக்காது, பலன் இருக்காது. அப்படி இருக்கப்ப புரியாதவங்க கிட்ட பேசுறது வீண் பேச்சு தான் போகும். அடுத்ததான் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்வை கொடுக்குங்க. மேலும் அரசியல் துறையினருக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக செய்து முடிப்பீங்க. மேலிடத்துல உங்களை பற்றின மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. இதை தவிர்த்து அன்றாட வேலை செய்கிறவங்களா இருந்தால் சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கவங்க, அரசாங்க துறையில் இருக்கவங்க, இந்த மாதிரி தொழில் ரீதியாக பார்க்குறப்ப சகல விதங்களையும் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமான காலகட்டம்னே சொல்லலாம். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்வதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து நல்ல முறையில் தான் உதவி செய்வீங்க. அந்த உதவியை உங்களுக்கு உபத்திரமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவங்க செஞ்ச தப்புக்கு நீங்கள் பலியாடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சூதானமாக இருங்க. அடுத்ததாக படிப்பை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கிறத மட்டும் தீவிரம் காட்டுங்க, வெற்றி உண்டு. மேலும் நீங்கள் எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க முடியும். பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். காரியங்களை வெற்றி கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். மேல் அதிகாரியும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து விடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஒவ்வொரு காரியத்தையும் கவனமாக செய்வதன் காரணமாக வெற்றி உண்டு. பெண்களுக்கு எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை இருக்கு. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள்கிட்ட பெற்றோர்கிட்ட பாராட்டுகளையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அம்பாளுக்கு வெள்ளை நிற பூவில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய ஒவ்வொரு நாளும் செய்யலாங்க. குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த பூவினால் அர்ச்சனை செய்வதன் காரணமாக வாழ்க்கையில ஏற்றம் உண்டாகும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் புதன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துல கூட நீங்கள் அதிகமாக ஈடுபாடோடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிக வெற்றியையும் லாபத்தையும் கொடுக்கும். மனசுக்கு நிறைவு தர மாதிரி இருக்குங்க. அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு அதீத பலன்களை தரக்கூடிய காலகட்டம். மனசுக்கு அப்பப்போ கொஞ்சம் நெருடல் வந்து போகும். ஏன்னா சுற்றி இருக்கவங்க உங்களை வீழ்த்தணும்னு ஒரு சில வேலைகளை பார்ப்பாங்க. முக்கியமாக உங்கள் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் உங்களுடைய செயல்பாடுகளை தீர ஆலோசித்து முடிவெடுத்தீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களையும் நன்மை உண்டு. யாராலும் உங்களை வீழ்த்தவே முடியாது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், நீங்கும். அதுவும் அதை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறை செலுத்துங்க. முக்கியமாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஸோ எந்த ஒரு நேரங்கள்லையும் சரிங்க, அவங்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்க அந்த சமயங்களில் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை வைக்கணும். முக்கியமாக நமக்கும் சரி, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் சரிங்க, சின்னதாக உடல் உபாதைகள் நம்ம உணர்ந்தாலும் உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக thiruvathirai நட்சத்திரம். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள்கிட்டையும் பழகுறப்ப எச்சரிக்கையுடன் பழகுவது ரொம்ப நல்லது. அவங்க எல்லாம் என்னப்பா நம்ம ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு அவங்களுக்கு ஓவராக இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களால உங்களுக்கு பாதிப்புகள் அதிகம். பார்த்து சூதானமாக பழகுங்க. பழகவே வேண்டாம் சொல்லலை, எச்சரிக்கையாக பழகுங்க. அடுத்ததாக கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரியான விஷயங்களில் பண ரீதியான விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. நம்ம பாட்டுக்கு நம்பி கொடுத்துருவோம், வாங்கினவங்க நல்லா இருப்பாங்க, கொடுத்து நம்ம தேவைக்கு அவங்க கிட்ட போனாலும் சரி, இல்லை கெஞ்சி கேட்டாலும் சரி, பணத்தில் வந்துட்டு பகை உண்டாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இல்லைன்னே சொல்லிட்டோம்னா ஓகேங்களா. உங்ககிட்ட வந்து உண்மையாகவே பண ரீதியாக ஒருத்தவங்க உதவி கேட்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு உண்மையாகவே தேவையானதா, அவங்கக்கிட்ட உண்மையாகவே சோர்ஸ் இல்லையா, நம்ம கொடுத்து உதவணுமா அப்படிங்கிற நிறைய ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேணான்னு தான் சொல்லுவேன். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோக பணியில் இருக்கவங்க மேல் அதிகாரிங்க சொல்கிறபடி நடந்துக்கிட்டிங்கனாவே போதும், நன்மை உண்டு. நிலுவையில் உள்ள பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்து punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, சந்தோஷம் நிலைச்சு நிற்க போகுது. பணவரத்து அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அகலப்போகுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு வம்படியாக போயிட்டு உதவி செய்யாதீங்க. இதனால உங்களுடைய உதவி அப்படிங்கிறது உபத்திரமாக மாறும். வீண் விரோதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், உதவின்னு ஒருத்தவங்க கேட்டாவே நீங்கள் வந்துட்டு யோசிச்சு தான் பண்ணணும். இதில் நீங்களாக வழியே போயிட்டு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பெருமாளை வணங்கி வர முன் ஜென்ம பாவம் கூட நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். முக்கியமாக பெருமாளை வழிபாடு செய்ய புதன் மற்றும் சனிக்கிழமைகள் பயன்படுத்துங்க. அவரை வழிபாடு செய்கிறப்ப துளசி மாலையிட்டு வழிபாடு செய்யுங்க. அர்ச்சனை செய்கிறப்ப துளசியால் அர்ச்சனை செய்வது சிறப்பு. சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் இருக்கும்போது அப்படின்னாவே அந்த நாளில் நம்ம எப்படி இருக்கணும்னா வீண் வாக்குவாதம் யார்கிட்டையும் பண்ணக்கூடாது. பண கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது. தொலைதூர பயணம் போகக்கூடாது. அதாவது வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. புதுசாக எதுவும் கமிட்மெண்ட் வச்சா கூட அதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. முதலீடு பண்ணுற விஷயம் எல்லாம் இருக்கக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, தீர ஆலோசித்து முடிவெடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த நாளில் முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் தவிர்ப்பது சிறப்பு. ஸோ எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தோம்னாக்கா ஊதா நிறம். அதிர்ஷ்டமான எண் 1. கூடுதலாக பரிகாரம்னு கேட்டிங்கன்னா பிரதோஷ நாட்களில் நந்தி தேவருக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுங்க. நல்லதே நடக்கும். ஆக மொத்தத்தில் 100க்கு 100% உங்கள் வாழ்க்கைக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக தான் பிறந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. மிதுன ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லா விதங்களையும் நல்லதாகவே இருக்க போகுது. நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே மிதுன ராசிக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.